நாட்களா இருக்கு. அதனால இந்த சனி நம்ம வியாழன் வெள்ளி இந்த வாரம் வந்து தேர்தலை முன்னிட்டு நம்ம கோயில்ல உத்தரவு விழாக்கள் எதுவுமே கிடையாது, உத்தரவு நிகழ்ச்சி கிடையாது. மக்கள் அவரவர் ஊர்ல ஓட்டு போட வேண்டியிருக்கும், வாக்களிக்க வேண்டியிருக்கும். கூட்டங்கள் கூடும் பொழுது சட்டப்படி இடைஞ்சல்கள் வந்துடக்கூடாது. அதனால இந்த வியாழன் வெள்ளி 2 நாளும் யாரும் இங்க வர வேண்டாம். அதுக்கு அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி இருக்கு. திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்க வந்து உத்தரவு கட்டிக்கலாம், பௌர்ணமி உத்தரவு வாங்கிக்கலாம். சித்ரா பௌர்ணமி நம்ம கோயில்ல ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய ஒரு பூஜை புரஸ்காரம். ஏன்னா சித்திரை 1ஆம் தேதி எல்லா மக்களுக்கும் சாமி அருளோட காசு கொடுக்குறோம். ஆனா நம்ம கோயில்ல ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, அந்த 1ஆம் தேதியை பெரிதாக கருதாமல் அவரவர் வீட்டுல மகிழ்ச்சியோட சாமி கும்பிட்டுக்கிட்டு சித்திரையில் நடக்கும் பௌர்ணமி அன்று நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் நம்ம காசு பணம் கொடுக்குறோம். இப்ப நம்ம உத்தரவுல கூப்பிட்டு வந்தவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறோம் இல்லையா? ஆனா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்தவர்கள் அனைவருக்குமே கொடுக்குறோம். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். யூடியூப் மூலமா பார்க்கிற மக்கள், பக்தர்கள் எல்லாரும் இதை தெளிவடைந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். எல்லாரும் ஆனந்தமாக பௌர்ணமிக்கு வந்து சேருங்க.
23.
23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று பௌர்ணமி, ஆனந்தமாக வந்து கலந்து கொள்ளலாம். சுவாமியே. அடுத்த உத்தரவு ஒரு கற்பனை தாண்டி தான் இருக்கிறாங்க. சங்கரன்கோயில் பகுதியில குருவிகுளம் எல்லைக்குள்ள ஒரு சுடமானசாமி கோயிலும் ரோட்டு பள்ளமும் இருக்கு. உங்க ஊரா அது? கால் விட்டு வரலாம். ஓஹோ, உட்கார். என்னப்பா வேணும்? என்ன வேணும்னு கேட்டதை கொடுக்க சொல்லியாச்சு. என்ன வேணும்?
வீட்டில் குழப்பம்.
கால் விட்டு வரலாம். சொன்னா உனக்கு தூரம்.
ஆள்கிறான் காங்கள்.
கர்மசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வாசல்ல வலது பக்கத்துல, வாசல்ல வலது பக்கத்துல மந்திரிச்சு போட்ட பொருள்கள், தகடுகள் இவைகளெல்லாம் கிடந்து ஏற்கனவே ஒரு பயத்தை உருவாக்கிடுது. அதனுடைய பாதிப்பு இப்பவும் குடும்பத்துக்குள்ள இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடியாத மனநிலைகளும் பிரிவு பிரச்சனைகளும் நான் வீட்டை விட்டு வெளியே போறேங்கிற வார்த்தைகளும் இப்ப நடமாடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் ஒரு பொம்பளை தான்ங்கிறது புரிஞ்சாச்சு. சண்டை போட்டா தீருமா? அதனால அந்த தீய சக்தியை நீக்கி தெய்வீகமா வாழ வச்சா போதுங்களா? கால் வந்து வரலாம். தப்பா ஜெயிச்சு தாரேன், குணமாக்கி தாரேன், வெற்றி உண்டு, நல்லா இருக்கலாம். பேரையூர், பேரையூர் உசிலம்பட்டி வழி பேரையூர். பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். ஏக்கா உனக்கு பேரையூரா?
உட்காருக்கா, நீ வேற இங்க இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பாட்டு நல்லா இருக்கு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. என்ன வேணும்?
குடும்பத்தில் பிரச்சனைகள் நிறைய
அடிபம்பு, கோயில். வீட்டு பக்கத்தில் அடிபம்பு இருக்கா? பழைய காலத்து போர் பம்பு சைடில் இருக்கு.
சைடில்.
அம்மன் கோயில் எங்க இருக்கு? மாரியம்மன் கோயில். என்ன வேணும் உனக்கு?
எங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை.
உன் பிள்ளைகள் எங்க இருக்கு?
ரெண்டும் படிக்குது படிக்குது சாமி.
வீட்டுக்காரரை பற்றி எதுவும் பேசணுமா? ம், வருத்தப்படுவியா? வருத்தப்பட மாட்டியா? கால் பக்கத்தில் வரலாம். நீ என்கிட்ட தனியை கேட்டு விளக்கம் தெரிஞ்சுக்கா, அதான் நல்லது. கால் வந்துட்டுவா. இப்போ நான் எழுந்துச்சு போகும்போது என்கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசி தெரிஞ்சுக்கணும். என்ன, எந்திரிச்சு போகும்போது 5 நிமிஷம் உட்காந்து பேசிட்டு போயிரு.
என்ன சார்?
சும்மா வழக்கு பிரச்சனை யாருக்கு இருக்கு? கால் வந்துட்டுவான். மன்னித்து இருக்கியா? 40 போகும்.
என்ன இப்போ கோர்ட்டுக்கு போறதுக்கு எனக்கு என்ன வந்துருச்சு இப்போ?
எங்களை அவங்க அடிச்சு போட்டு.
இப்போ நீ இந்த கோர்ட்டுக்கு போனாலும் இந்த இதுக்கு போனாலும் நீ ஜெயிக்க மாட்ட. புரியுதா? ஏன்னா அவங்க பக்கத்துல உள்ள காரணங்கள் தெளிவாகவே இருக்கு. ஆனா இந்த விஷயத்தை காம்ப்ரமைஸ் ஆக்கி தெளிவு பண்ணி உனக்கு வெற்றி ஆக்கி தரேன். வீண் பகையை வளர்க்காதே. கால் விட்டுவான். வேற என்னம்மா வேணும்?
எங்களுக்கு சாமி வந்து போகணும். எங்கள் அண்ணன் தம்பி எல்லாம் நல்லா இருக்கணும். எல்லாம் அடிச்சு வந்து சாமி பிரச்சனையாக இருக்கு.
அண்ணன் தம்பியை பத்தி எல்லாம் பேச மாட்டேன். உன் தெய்வம் வந்து இந்த சித்திரை ஒன்றுல வீட்டுக்கு வரும். அப்படி வெற்றி விட்டு நல்லா.
பிரச்சனை முடியுங்களா சாமி?
கருப்பசாமி, ஆமா, அது எங்க இருக்கு கேட்டு பார்க்கிறேன். ஆம்பூர் எல்லை, ஆம்பூர், ஆம்பூர் எல்லை. காலைல விட்டு வரலாம். என்ன உனக்கு எந்த ஊரி? அப்படியா? ரெண்டு பேரும் பாத்தியா? ஏய் பாத்தியாடா, ரெண்டு பேரும் வந்திருக்காங்கன்னு சொன்னேன், வந்திய கால் வந்துவாங்க. கண்ணிருந்தும் குருடாய், வாயிருந்தும் ஊமைகளாய், காதிருந்தும் செவிடுகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உண்மையா இல்லையா? என்ன வேணும் உனக்கு?
இந்த கடன் பிரச்சனை, வீடு விற்று கொடுத்துட்டாரு.
ஒரே ஒரு மார்க்கம் தான் இருக்கு. வைகாசி மாதம் 22ஆம் தேதிக்குள் கூட அதை வித்து தரேன். ரெண்டு பேரும் கடன்களை தீர்த்துருவோம். அடுத்த தொழில் ஆரம்பிக்க வேண்டிய நல்வழிகளை பண்ணித்தாரேன்.
பேங்க்கு எல்லாம்.
அதான் ரெண்டு வகையான கடனை தீர்த்தாரேன்னு விட்டேன். இந்த ஜெயிச்சுக்கா, எல்லாம் நல்லா இருந்து நல்ல விலைக்கு போகும். நல்லா நீ வாடா வாணியம்பாடி.
இப்போ இது தொழில் காசே தாங்க மாட்டேங்குது.
கண்ணை முடிக்கா கருப்பசாமி, இந்தா ஜெயிச்சுக்காடா.
Thanks.
இன்னும் கொஞ்சம் காசு போடு. கல்யாணம் முடிச்சிட்டியா?
இல்லை சார்,
காதலிக்கிறியா?
அரேஞ்ச் பண்ணி கிட்னி கல் இருந்துச்சு.
அதனால ஓயாம மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? சித்த வைத்திய மருந்த? ம்,
இல்லை, டேப்லெட் தான் சாப்பிட்டுட்டே இருக்கேன்.
கண்ணை மூடு.
துப்பாக்கி போட்டு
கையப்படுறா. கண்ணமுடா, கண்ணமுடா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு 6 மில்லிமீட்டர் தான் கல் இருக்கு. இது ஈஸியாக மாத்திரையிலே கரைச்சிரும். இதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காலில் விட்டுவா. 6 mm தாண்டா இருக்கு. என்னடா புள்ள நீ என்ன?
உன் கல்யாணத்துல மாங்கல்ய தடை இருக்கு. அதனால ஓராண்டுகளுக்கும் மேல முயற்சி செய்து இப்ப வெற்றி அடைய முடியல. இதுல தடை இல்லாம உனக்கு ஜெயிச்சு தந்தா போதுங்களா? ஜெயிச்சு தரேன். வருமானத்துக்கு வழிய நிலையாக இருக்க வைக்க.
இது வீட்டில் ஒரு குத்து கிளம்பிருக்கு, வீட்டில் தனியாக செப்பரேட்டாக.
அதை அழிக்கணும். இந்த கனியை கொண்டு புழிஞ்சு விடு, அது தணிஞ்சிரும். வெற்றியாக்கி தரேன். நாளை காலையில என்னை இருந்து பார்த்துட்டு போ. வா. கர்மசாமி பணம் வராது இருக்க எந்த ஊரு? புதுக்குடின்னு ஒரு ஊர் வருது. எந்த ஊருப்பா? புதுக்குடி. ராஜா புதுக்குடி. வா. அப்படியே வருது. எந்த ஊருமா இருக்கு? எந்த ஊர் பக்கம் அது? வா, காலில் விழுந்து வா. மழையா? மழையா? இது மழையா? வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம். நிலக்காளியம்மன் ஒரு அம்மா வராள, எங்க இருக்கா?
தெரியல சாமி.
உனக்கு தெரியல. உங்க ஊர் எல்லைக்குள்ள கோயில் திருவிழாக்களுக்கு மட்டும் திருவுருவத்தை பிடித்து காளியம்மையை வைப்பார்கள். அதுக்கு பேர் நிலக்காளி அம்மன் அப்படின்னு ஒரு தெய்வம். கால் விட்டுவாங்க. என்ன வேணும் உனக்கு?
எனக்கு வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு நடப்பாதை கிடையாது. அந்த நடப்பாதை தரமாட்டேன்னு சொன்னாங்க.
ஒரே ஒரு விஷயம், ஒருத்தன் அருவாள் எடுத்து குறுக்க போட்டிருக்கான், புரியுதா?
தரமாட்டேன்னு சொன்னாங்க.
அவனை மீறினா என்ன வந்தாலும் பாப்போம்னு எதிர்ப்பு நடந்துகிட்டு இருக்கு. அதனால உன் ஏரியாவுக்குள்ள கொஞ்சம் சாமி சொல்றதை யோசனை பண்ணி சொல்ல வேண்டிய விஷயம். அந்த எதிர்ப்பை நீக்கித்தாரேன், உங்களுக்கு வழியை வகுத்து தாரேன். அப்படி இல்லைன்னா நீங்க இடம் மாற வேண்டிய நிலைமை இருக்கும்னு ஒரு பயம் இருக்கும். மாற வேண்டாம், ஜெயிக்கிறேன். கால் மாத்தி விடுறா, இந்தா இடம் கிடைக்கும், தெளிவு கிடைக்கும், நிம்மதியா இருக்கும்.
இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி தரமாட்டேன்னு சொன்னாங்க சாமி. இப்போ தாரேன்னு சொல்லியிருக்காங்க. அநியாய விலை சொல்கிறாங்க.
இந்தா அதுக்கு பணம் நான் தாரேன், நல்லா இருக்கு,
வீடு வந்து அரைகுறையாக கிடக்கு, நல்லபடியாக
கட்டிடுவோம். ஏன் கவலைப்படுற? தொடர்ந்து வா, வா, நல்லா இரு.
என் பிள்ளைகளுக்கு வந்து நல்லா படிக்கணும்.
படிச்சு வருவான் கர்மசாமி. ஆமா, அப்படியா? தாராபுரம்.
தாராபுரம், தாராபுரம்.
தாராபுரம்.
ஆற்றங்கரை ஓரத்தினே அங்கு நின்ற உருவமா. கற்பராயன் எங்க இருக்காரு? உங்களுக்கு எந்த ஊரு? எந்த ஊர்ல இருக்குது? நான் தாராபுரம். நீங்க பனை மரமும் பதினியும் எடுப்பாங்களே, அந்த தாரகாபுரத்தை சொல்றீங்க சரிதானா? பதினியெல்லாம் இறக்குவாங்கல்ல, நிறைய செம்மறியாடா போகுது, அந்த ஊரை சொல்றீங்க. நீங்க தாராபுரம், கோவை செல்லும் வழி தாராபுரம். காலைல வந்து வரலாம்.
நான் காசு ஊசி போட கூட கேட்கல. காசு ஊசி போட கூட கேட்கல. 3 சீட்டு மட்டும் கொடுத்து விட்டுருங்க ஐயா.
அந்த நீதிமன்றத்துக்கு கட்ட வேண்டிய அமௌண்ட்டை உனக்கு நல்ல வழிகள்ல கடன் படாம வாங்கி தரேன். அதை வெற்றியாக்கி தந்துருந்தேன்.
கட்டிட்டேங்க, கட்டிட்டுங்க.
இன்னும்
நம்ம சொன்ன முடியாது
சரி, அதுல இருந்து வேற என்னப்பா வேணும்?
இல்லை சாமி. 5 லட்சம் ரூபாய்க்கு நமக்கு தரணும்னு சொன்னாங்க. அது 5 லட்சமாக தான் திருப்பி போட்டாங்க. நான் வந்து நமக்கு சொன்ன கட்டிட்டுங்க, பூரா கட்டியாச்சுங்க. மறுபடியும் விவாகரத்துக்கு போட்டுருக்காங்க. வேண்டாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதுதான் வேண்டாம்ட்டாங்க.
தனியை பேசி வேற மாதிரி முடிச்சு தரேன்.
அது முடிஞ்சுங்க சாமி, கோர்ட்லேயும் முடிஞ்சுங்க.
முடிச்சு தரேன், வெற்றி உண்டு. தனியை பேசிக்கணும். பௌர்ணமிக்கு முதலாளி என்னை வந்து பார்ப்பா.
கஷ்டமாக இருக்குங்க சாமி, மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
பௌர்ணமிக்கு முதலாளி என்னை வந்து பாருங்க, ஜெயிச்சிருங்க. கருப்பசாமி, ஆமா, அப்படியா? சிவகங்கை எல்லை, சிவகங்கை.
சிவகங்கை. சிவகங்கை.
சிவகங்கையா?
சிவகங்கை கூப்பிடுறாங்க. சிவகங்கை மட்டும் வாங்க. சிவகங்கை மட்டும் வாங்க.
தன்னுடைய பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாருப்பா?
சிவகங்கை.
நீ காரைக்குடிதாம்மா. நான் சிவகங்கையை தான் கூப்பிடுறேன்.
சிவகங்கை கூப்பிடுறாங்க.
கால் வந்து வரலாம்.
சிவகங்கை மாவட்டம்ல சிவகங்கை.
அம்மா, அப்பா, ஐயா, என்னப்பா வேணும் உனக்கு?
பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும். பொண்ணு விவாகரத்து நடக்குது. வேற பையனை விரும்பிருச்சு. மலையாளத்துக்கார பையனை. அதை மை வச்சு கொண்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அது வேண்டாம்னு சொல்லி கேஸை வந்து டைவர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறான்.
என்னைய தனியை பார்த்து உன் விவரத்தை தீர்த்து ஒதுக்கிட்டு போ.
குதிரை கட்டணும்னு சொல்லி வேண்டி குதிரை வேண்டிக்கிட்டேன்.
இப்படி
2 வாரம் வச்சது.
என்னை தனியை பார்த்து ஒருத்தர் தீர்த்து ஒதுக்கிட்டு போன்னு சொல்லியிருக்கேன். அர்த்தம் 1000. இன்னைக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்து வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. காரைக்குடி, ஊரைக்குடி, காரைக்குடி,
ஐயா வெயிட் பண்ணுங்கன்னு அவர் உட்கார
பாட்டிலக்குடி, நல்ல குடி, இந்த குடி, அந்த குடி.
உட்காருங்க.
மணி எத்தனை? அங்க உட்கார்ந்தா எப்படி? ஏய் பே பே பே. கோமல இருந்து உன் மகனை தூக்கிட்டு வந்தாச்சா?
சாமி.
கொண்டு வரணும்.
வந்தா என்ன பண்றான்னா வேலைக்கு போக மாட்டானா, வீட்டுல இருந்துட்டு.
இப்போதைக்கு அவன் வேலைக்கு போக வேண்டாம்.
ஆ.
அவன் மனநிலைகளை அந்த போதை பெட்ரோல் சம்பந்தமான சிந்தனைக்கு போகாம நிறுத்தி தந்தா போதும்னா தெளிவா நிறுத்தி தரேன்.
போதும் சாமி.
கால் இருக்குவான் வெள்ள. இப்போதைக்கு கொஞ்சம் கடன்களும் மன உபாதைகளும் இருக்கு. அதையெல்லாம் ஜெயிச்சு நல்ல முறையா வாழ வச்சுட்டாரேன்.
பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
இந்தா அவன் சாச்சி வைகாசியில மங்களம் தொடங்கியாச்சு. வாத்தியம் வாசிப்போம், நல்லாரு, தெளிவா நடக்கும். ஐஸ்வர்யமா இருமா. கால் செல்ல மகனே, என்னப்பா வேணும் உனக்கு?
தொழில் இல்லை.
கால் விட்டு வா. பெங்களூரா? 3 ஆண்டு காலங்களாக தொழிலை பற்றிய மனக்குழப்பமும் கடன்களும் உன்னை வாட்டிக்கிட்டு இருக்கு. மனிதர்களால் இடைஞ்சல் நடந்திருக்குமோ என்ற ஒரு கற்பனை ஒரு பக்கம் இருக்கு. அப்படி எதுவும் நடக்கல, இது இயற்கையால் நடந்த கிரக கோளாறு தான். அதனால தொழில் மீண்டும் தொடங்கிறதுக்கு வேண்டிய வழியை படித்தார, செல்வத்தை அள்ளித்தார. கால் விட்டு வரலாம். இப்போ நீ பட்டிருக்க கடனை தீர்த்து வந்தா போதுங்களா?
இது
வேற என்னப்பா வேணும்?
வீடு கட்டினுக்கிறேன், வீடு பாதியில் இருக்குது.
அந்த வீட்டுக்கு வேண்டிய பணமும் கிடைக்கும். என் சக்தியால் உன் வீடு உயரும். இந்தா
என்னை நம்பி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு சரியாக வாழ்க்கை அமையும்.
வழிவகுத்து தாரேன்.
ஐயா
பாலக்காடு ஒரு உத்தரவு தான் இருந்துச்சு. அதான் பாலக்காடு கடன்களை பத்தி கேட்க வந்தது யாரு? கால் விட்டுவா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3.75 ஆண்டுகளாக தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் நட்பினால் ஒரு பெரிய பிரச்சனை நடந்து இப்ப கடன்கள் வேதனை ஆயிருக்கு. உண்மையா?
உண்மை.
அது சட்டப்பூர்வமாக கூட போய் இடைஞ்சல் கொடுக்குமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துல இருக்கு. என்னடா இதுக்காக ஒரு சில டாக்குமெண்ட் செக்யூரிட்டிகளை தேடினாலும் அதுக்கு உகந்ததாக இப்போதைக்கு இல்லை.
கரெக்ட்.
சில பேர்கள் ஒத்து வரல. இந்த கடனை தீர்க்கணும், தொழிலை உனக்கு அமைச்சு தரணும். கால் விட்டுவான். வேற என்னடா வேணும் செல்லம்?
வீடு வாசல்.
இந்தா வீடு வாசல் கிடைக்கும், சகல செல்வம் ஐஸ்வர்யம் உண்டு.
வெளிநாட்டுக்கு ஒரு வியாபாரத்துக்கு போகிற கேன்.
இப்போதைக்கு முடியாது, இன்னும் 1.5 மாதம் கழிச்சு போ, வெற்றி உண்டு. நல்லா. கல்யாணத்தை பத்தி கேட்க வந்தவன் யாருப்பா? திருமணத்தை பத்தி கேட்க வந்தவன் யாருக்குப்பா கல்யாணம்? உனக்கே வா. கல்யாணம் முடிக்கலையா? இன்னொருத்த கல்யாணத்தை பத்தி கேட்கலாம் யாருடா? லே, இவனை ஆளை பார்க்கல கல்யாணம் முடிச்சு 4 பிள்ளை இருக்க மாதிரி உனக்கு தெரியுது. இவனை பார்த்தா 7 பிள்ளை இருக்க மாதிரி தெரியுது. உனக்கு எந்த ஊருடா? பாத்தியா எவ்வளவு பெரிய விவரம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டானே. என்னோட பிள்ளை நீ எல்லாம் கால் இருக்கும். கருப்பசாமி, உன்னுடைய வயதுக்கும் உன்னுடைய மனதுக்கும் தகுந்தாற் போல் ஒரு பெண்ணை ஒதுக்கி வச்சிருக்கிறேன். உன் எல்லைக்குள்ளே இருக்கு. ஆமாடா. அத வரக்கூடிய சிம்ம மாதம் சூரிய நாள் ஆவணி மாதம் 24ஆம் தேதிக்குள் அந்த பெண்ணை துறக்க வச்சு ஒரு வழிவகுத்து தாரேன். இதற்கிடையில உன்னுடைய மனைக்குள்ளும் உனக்கும் ஒரு தெய்வம் பேசும். என்னடா வழிவகுத்து தாரேன். இந்தா பக்கத்துல வா. ஜெயிச்சுக்கா மகனே, வெற்றி உண்டு. வேற என்ன வேணும்?
அது என்ன தெய்வம்?
அம்மன் தெய்வம். ஆனந்தமாக. சத்தியமங்கலம் சகோதரி நிவேதிதா அவர்களே, சுவாமி விவேகானந்தருடைய சிஸ்டர் வரலையா அவங்க? சகோதரி நிவேதிதா இன்னொரு தரம் சத்தியமங்கலம் கால் வரலாம்.
கல்யாணம் எனக்கு நடக்குமா, இந்த பிறவியை இவ்வளவுதானான்னு ஒரு உள்ளத்துக்குள்ள ஒரு போராட்டம் உனக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதற்காக மலை மேல இருக்கக்கூடிய முருகனை போய் பலமுறை வணங்கி உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய வேதனையெல்லாம் சொல்லியாச்சு. ஆனா ஒரு தெளிவும் அறிகுறியும் கிடைக்கல. கருப்பசாமி உன்கிட்ட வந்தா நடக்கும், எனக்கு ஒரு பெண்ணை காட்டு, அருமையா கல்யாணத்தை பூட்டுன்னு கேட்டு வந்திருக்கேன். கால் விட்டுவா. இந்தா மகனே, இந்த வைகாசிக்குள்ள உனக்கு தகுந்த ஒரு ஜாதகம் வருது, என்கிட்ட வந்து காட்டிக்கா, கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். வெற்றி உண்டு, உன் செல்வங்கள் சேரும், வெற்றியாக இருக்கும். தம்பி எல்லாம் நல்லா இருக்கீங்களாப்பா? ஒன்றும் கவலை தானே? நீ யாரும் விபூதி பூசணும்னு சொன்னியா? அங்கவா நல்லா இருடா. வாங்க, நீங்களும் வரதுக்கு வந்து பூசிக்காங்கப்பா, நம்ம பையங்க தானே.